Channel five Bhakti நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைய ராசி பலன் மற்றும் பஞ்சாங்கம். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்னாம் தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒம்போதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும், மாலை நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும். கௌரி நேரம் காலை பன்னெண்டுலேருந்து, அதாவது மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும், மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும். இன்றைய ராகு காலம் பகல் பத்தரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மத்தியானம். குளிகை நேரம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் காலையில். யமகண்டம் மூணுலேருந்து நாலரை வரைக்கும் சாயந்தரம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலையில் அஞ்சு ஐம்பத்தெட்டு. இன்றைய கர்ணம் ஒன்றையிலேருந்து மூணு மணி வரைக்கும். இன்றைய திதி இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சதுர்தசி திதி, அதுக்கப்புறமா அமாவாசை இன்னைக்கு. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுக்கப்புறமா திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நாமயோகம் இன்று காலை ஆறு அஞ்சு வரைக்கும் விருத்தி, அதுக்கப்புறமா துருவம். இன்றைய கர்ணம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சகுனி கர்ணம், மாலை நாலு ஐம்பத்தேழு வரைக்கும் சதுஷ்பாகம், அதுக்கப்புறமா நாகவம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை அஞ்சு ஐம்பத்தேழு வரைக்கும் மரண யோகம், அதுக்கப்புறமா சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் அதிகாலை நாலு முப்பத்தஞ்சு வரைக்கும் விசாகம், அதுக்கப்புறமா அனுஷம். இன்றைய சுருக்கமான ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் முயற்சி, கன்னி ஜெயம், துலாம் பரிவு, விருச்சிகம் உயர்வு, தனுசு ஆக்கம், மகரம் யோகம், கும்பம் பக்தி, மீனம் மகிழ்ச்சி. இதை தவிர இன்றைய ராசி பலன் எப்படின்றது பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. ஆனால் என்னென்னா ஒரு சில விஷயத்தில் கவனம் வேணும் அவங்களுக்கு. எல்லாமே தடாபடான்னு பண்ணக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வாய் வார்த்தையை வந்து கேர்ஃபுல்லாக விடணும். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப ஜாகிரதையாக பேசணும். வாக்கு கொடுக்கறது ரொம்ப ஜாகிரதையாக கொடுக்கணும். வார்த்தையை வந்து நம்ம வேகமாக விட்டுறக்கூடாது. அதே மாதிரி வீண் சண்டைக்கு போகிறது தவிர்க்கணும். அதுக்கப்புறமா ஷூரிட்டிக்கு போடுறது, கேரண்டி போடுறது, கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக அதில் இன்றைக்கி கவனத்தை செலுத்தினா இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையலாம். அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் வேகமாக போகக்கூடாது. வேகமாக போகிறவங்க பின்னாடியும் கொஞ்சம் ஜாகிரதையாக உட்காந்து போகணும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில பொருள்கள்லாம் வந்து ஆர்வமாக வாங்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு பொருளை பார்க்குறோம், வாங்குகிறோம். ஒரு பத்து ரூபா பொருளை வந்து அதை வாங்கியே ஆகணும்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குவோம். அதெல்லாம் கூடாது. ஸோ தேவையற்ற வீண் செலவுகள், ஒரு ஆர்வமாக ஒரு சில விஷயத்தெல்லாம் பண்ணுறது வந்து தவிர்க்கணும். அதே போல் ஆர்வத்தோட அந்த சொல்லுவாங்க ஒரு சில பேர் ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்வ கோளாறாக வந்து பேசுகிறதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அதெல்லாம் வந்து நமக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதை தவிர்த்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமையுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது. ராசியிலே சந்திரனும் சூரியனும் சுக்கிரனும் மூணு பேரும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. ஸோ எடுத்ததெல்லாம் நன்மையாக நடக்கும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அமாவாசைன்னு சொல்லலாம். ஆனால் அமாவாசை இருட்டு நாள் குருட்டு நாள்னு சொல்கிறது உண்டு. இருந்தாலும் அமாவாசை நிறைஞ்ச அமாவாசைன்னு சொல்கிறது உண்டு. இந்த ரெண்டுமே வந்து நம்ம அமாவாசையை எடுத்துக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள்லாம் வந்து நம்ம ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ராசியில் மூணு பேரும் இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். எது எடுத்தாலும் வந்து ஒரு நன்மையில் போய் முடியும். அதாவது ஒரு அப்ளிகேஷன் போடலாம், ஒரு ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணலாம், மேல் நாட்டுக்கு வந்து போகிறதுக்கு உண்டான விசா எடுக்கிறது, பாஸ்போர்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் தாய் வழி, தந்தை வழி, அதுக்கப்புறமா தாத்தா வழி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி எது எடுத்தாலும் வெற்றி. அதாவது நன்மைன்றது வேறு, வெற்றின்றது வேறு. நம்ம வந்து எதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணும்பொழுது அது வந்து தாமதமானாலோ இல்லை தோற்று போனாலும் நம்ம வந்து சோர்வு அடைஞ்சிருவோம், என்னடா இது அப்படின்னு. அதாவது ஒரு தோல்வி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்கு உண்டான அறிகுறி அப்படின்னு வந்து சொல்கிறது உண்டு. அதுபோல் நம்ம தோல்வியே அடையாமல் வெற்றி, நம்ம எது எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இது இந்த காரியம் எடுத்த பண்ணோம், இன்றைக்கி நம்ம ஜெயித்தோம் அப்படின்னு எது எடுத்தாலும் நமக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு அதாவது எது எடுத்தாலும் ஒரு வெற்றியோ தோல்வியோ அதுக்கப்புறம் ரெண்டாவது அதை நான் முதல்ல முயற்சி பண்ணுறேங்க, நான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நம்ம எது வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஆனால் நான் வந்து முயற்சி பண்ணுறதுன்றது ஒன்று, சும்மா உக்காராம நம்ம எல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு இல்லாமல் நம்ம முயற்சி பண்ணுறதுனால பல விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக அமையும். அந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த திருவினை கட்டாயமாக அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இன்றைக்கி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது.
கன்னிராசிக்காரர்களுக்கு பயமே ஜெயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பயந்தாலும் சரி, வீரமான ஒரு சில விஷயங்கள் செஞ்சாலும் சரி, எது எடுத்தாலும் இன்னைக்கு ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையிறது. ஜெயம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து பின்னாடி எதுவுமே பேச வேண்டாம், எல்லாமே ஒன்று உங்களுக்கு சக்ஸஸ்பா, நீ ஏன் கவலைப்படுற வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக அமையிறது. துளாராசிக்காரர்களுக்கு அதாவது பரிவுன்னு சொல்கிறோம். இந்த பரிவு அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆறுதல் அப்படின்னு சொல்லுவோம். பரிவுன்னா ஆறுதல். நமக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், என்ன தொந்தரவு ஏற்பட்டாலும் நமக்கு சொல்லுவாங்க ஒரு சில பேர்லாம், நான் தனியாக இருக்கிறேங்க, என்னால் யார்கிட்டயா பேசணும் போல இருக்குது, ஒரு ஆள் கூட இல்லை நம்ம கஷ்டத்தை வந்து சொல்லிக்கிறதுக்கு, ஒரு நல்லது சொல்லிக்கிறதுக்கு, நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு வந்து யாருமே இல்லை நமக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சங்கடப்படுறது உண்டு, கஷ்டப்படுவாங்க, மனசார கஷ்டப்படுவாங்க. அப்போது அவங்கக்கிட்ட எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, பேசுறதுக்கு ஒரு ஆள், நம்ம நம்மளுடைய விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு, நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் பரிவு நமக்குன்னு ஒருத்தர் வந்து சொல்லுங்கப்பா, நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை வந்து நாங்கள் கேட்குறோம் காதால் அப்படின்னு ஒரு ஒருத்தர் வந்து கேட்டார்னா அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பரிவு நமக்கு வந்து ஒரு ஆறுதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். நேற்று வரைக்கும் நமக்கு யாருமே இல்லையாப்பா, இன்னைக்கு வந்து நீ வந்து சேர்ந்தே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலே மேலே உயர்வு, அதாவது நம்ம வந்து ஜெயம், பயம், இந்த மாதிரி பல தரப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா அப்டேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, உயர்வு. நம்ம அடுத்த கட்டம் என்னங்க, நான் இன்னி வரைக்கும் இந்த சம்பளம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நாளைக்கு என்ன அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நேற்று வரைக்கும் இருந்ததை பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்த கட்டம் என்ன, உயர்வுனா என்ன, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ உயரணும். நான் சிங்கிள் பெட்ரூம் வச்சுருந்தேன், டபுள் பெட்ரூம் வாங்குவேனா, ட்ரிபிள் பெட்ரூம் வாங்குவேனா, இல்லை ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவேனா, ஃபாரின் போவேனா, அதை பண்ணுவேனா, இதை பண்ணுவேனான்னு சொல்லி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது வந்து உயர்வு. அந்த உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆக்கம். இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே, அதாவது நேற்று வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் இன்றைக்கி செஞ்சு பார்த்துடலாம், என்ன நமக்கு பண்ணிடலாமே, இன்றைக்கி செஞ்சிடலாமே, என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியை ஏற்படுத்தி அதில் வந்து அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆக்கம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து புதிய முயற்சிகள் நம்ம பண்ணி பார்ப்போம், ஏதாவது நடக்கும், அது அப்புறம் பார்க்கலாம், ஃபெயிலியர் ஆகுதோ இல்லை சக்ஸஸ் ஆகுதோ அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம முதல்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய உந்துதலை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு ஆக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எடுத்ததெல்லாம் யோகம். யோகத்துக்கு வந்து பஞ்சமே கிடையாது. நான் அதை செஞ்சாலும் சரி, இதை செஞ்சாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, எதை தொட்டாலும் உனக்கு யோகக்காரங்கப்பா, நீ நீ பயங்கரமான யோகக்காரன்பா, அதிர்ஷ்டக்காரன்ப்பான்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து இது பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, யோசிக்கலாமா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் தைரியமாக தாராளமாக எல்லா விஷயத்தையும் நம்ம தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்ற ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப, அதாவது இதெல்லாம் வந்து சொல்கிறோம் நம்ம வந்து ஆக்கம், பக்தி, யோகம் இதெல்லாம் வந்து இருந்தாலும் ஒரு தெய்வ நம்பிக்கை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பக்தி இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு நாள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு உண்டான ஒரு நாள். சார் நான் வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் கோயிலுக்கு போவேன், சனிக்கிழமை ஒரு நாள் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பக்தியை ஒரு தூண்டக்கூடிய ஒரு நாள் இந்த கும்பராசிக்காரர்களை இன்னைக்கு. அதே நேரத்தில் சனியும் வந்து ராசியில் இருக்கிறதுனால எது எடுத்தாலும் ஒரு சாதகமாக அமையிறது. அது தவிர யோசித்து நல்ல முடிவுகளாக எடுப்பாங்க. அதாவது இந்த தடாபடான்னு முடிவு எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நான் செஞ்சேன், செஞ்சதுக்கப்புறம் செய்யலைன்னு சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் உண்மையை வந்து ஒத்துக்கக்கூடிய ஒரு நாள், ஒத்துக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே நேரத்தில் அந்த பக்தியை ஏற்படுத்தக்கூடிய, எங்கேயாவது நம்ம இந்த கோவிலுக்கு நினச்சிக்கிட்டு இருந்தோம் இன்றைக்கி போகலாமா, போயிட்டு தான் போய் சுவாமியை பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு முழுவதும் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக சம்மந்தமே இல்லாமல் சிரிச்சிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர்லாம் பார்த்துட்டிங்கன்னா. அதாவது மனசில் வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், அது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும், அதை வந்து வெளியில் பகிர்ந்துக்கலாம், ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த முகத்தில் வந்து நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி வந்து கட்டாமல் தெரியும். நம்ம இன்றைக்கி ஜாலியாக இருக்க, மூஞ்சி ஃபுல்லாக இன்றைக்கி பளிச்சுன்னு இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கா போல இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் மழுப்பிடுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் அதுக்குண்டான காரணத்தை வந்து சொல்லக்கூடிய காரணங்களாக இருந்தால் தாராளமாக சொல்லுவாங்க, இது ஆச்சு, அது ஆச்சு, அப்படி ஆச்சு, எனக்கு இது கிடச்சிது, அது கிடச்சிதுன்னு. ஸோ சொல்ல முடியாத காரணமாக இருந்தால் அவங்க மனசில் வச்சுருப்பாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி நிச்சயமாக வந்து முகத்தில் டெஃபினட்டாக காட்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையிறது. ஸோ இப்படிப்பட்ட தகவல் இன்றைய ராசி பலனில் பொதுவான, அதாவது ஜோதிட துளிகள் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று பார்ப்போம். அதாவது நான் இந்த வரிசையில் வந்து வாஸ்துவை பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கில் வந்து இதெல்லாம் இருந்தால் எப்படிங்க அப்படின்னு பார்த்தாக்கா, தென்மேற்கு அப்படின்னு சொல்கிறது அக்னி மூலை. இந்த அக்னி மூலையில் போயிட்டு நம்ம வந்து நெருப்பு மட்டும் பற்ற வைக்கலாம். அது தவிர நம்ம எலக்ட்ரிக்கல் சாமான், இந்த பொருள், அதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டர், இதெல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் படுக்கிறது வந்து நிச்சயமாக கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிச்சயமாக நம்ம வந்து காலையில் எழுந்துக்கும் போதே நம்ம வந்து நெருப்பில் உட்காந்து எழுந்தால் எப்படி இருக்கும், ஒரு கடு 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 கடுன்னு ஆகிடும், ஒரு சூடு, அதே மாதிரி ஒரு கொதிப்பு, ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் வந்து நம்ம எழுந்துக்கும் போது அதை வந்து ஃபீல் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்தது நம்ம யார்கிட்டயே பேசும்போதே பிரச்சனை ஏற்படும். நம்ம அடுத்த ஒரு சுமூகமான ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு போகாது. நம்ம மனசில் இருக்கும் இது பண்ணலாம் அதை பண்ணலான்னு, ஆனால் பேசும்போது வார்த்தையில் கடுகடுன்னு இருந்தோம்னாக்கா நம்ம மனசில் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் தான் எவ்வளோ அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, வார்த்தையை விட்டுறாதே அப்படின்னு. அந்த வார்த்தைகள் வந்து விடும்பொழுது அடுத்தவங்க மனசை வந்து புண்படும்பொழுது வேறு எந்த வேலையும் வந்து நம்மளால் பார்க்க முடியாது, பிரச்சனையில் போய் முடியும். ஸோ இது வந்து தென்கிழக்கில் இருக்கக்கூடிய நம்ம பெட்ரூமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் சுவாமி ரூம், நம்ம பெருமாளை வந்து சுவாமியாரை வந்து நெருப்பு மேலே வைக்க முடியுமா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த மாதிரி சொல்லுவாங்க ஒரு சில பேர், சார் நாங்கள் வந்து சமையல் கட்டில் தான் வந்து சாமியை வச்சுருக்கிறோம், வேறு வழி இல்லை அப்படின்னு. நான் சொல்கிறது சுவாமிக்குன்னு தனியாக ஏற்படக்கூடிய ரூம், அதாவது அந்த இடத்துல அவரை தவிர வேறு எதுவும் இல்லாமல் சமையல் கட்டிருந்து ஒரு சின்ன வீடாக இருந்தால் அதில் வந்து அந்த ரூமில் வடமேற்குலேயோ இல்லை வடகிழக்குலேயோ நம்ம சுவாமி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் தனியாக ஒரு சுவாமி வந்து வைக்கக்கூடாது நிச்சயமாக. அதே நேரத்தில் நம்ம அந்த இடத்துல செடி கொடிகள்லாம் வந்து நம்ம வீட்டில் வளர்ப்போம், துளசி செடி அந்த செடி இந்த செடின்னு வளர்ப்போம். அதெல்லாம் நிச்சயமாக நம்ம இந்த இடத்துல வைக்கக்கூடாது. அப்படிலாம் வச்சாக்கா நிச்சயமாக பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போன்ற தினப்பலன் ராசி பலனை Channel five Bhakti யில் தினமும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.